இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பழமொழிக்கு திவாகர நிகண்டு கூறும் சொற்கள்ல தவறான சொல் எது அப்படின்றதுதான் இன்றைய வினா. பழமொழிக்கு திவாகர நிகண்டு சொல்லக்கூடிய சொற்கள்ல தவறான சொல் எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப மூன்று சொற்கள் வந்து சரியானது, ஒரு சொல் வந்து தவறானது. முதல்ல நம்ம தெரிவுகளை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ முதுமொழி, ஆப்ஷன் பி முதுச்சொல், ஆப்ஷன் சி முதுமை, ஆப்ஷன் டி முன் சொல். இந்த வினாவிற்கான பதிலை பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ முதுமொழி தான் சரியான பதில். ஆனா கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ முதுமொழி அப்படின்றது தவறான சொல். இப்ப பழமொழிக்கு திவாகர நிகண்டு கூறக்கூடிய சொற்கள் மூன்று சொற்கள். திவாகர நிகண்டு ஆறு சொற்களை சொல்லுது. அதுல இங்க மூன்று சொல்ல நான் கொடுத்துருக்கேன். முதுசொல், முதுமை, முன் சொல். இது எல்லாமே பழமொழிக்கு திவாகர நிகண்டு வழங்கக்கூடிய சொற்கள். தவறான சொல் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ முதுமொழி அப்படின்ற சொல்ல பழமொழிக்கு திவாகர நிகண்டு குறிப்பிடலை. அதனால தவறான சொல் எதுன்னு தான் இன்றைய வினாவில் கேட்டிருந்தோம். அப்ப முதுமொழி அப்படின்ற சொல் தவறானது. நன்றி.